வணக்கம். இன்றைய kalvikkathavu உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ குரூப் 4ல் இந்த அளபடையெல்லாம் கேட்பாங்க. ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டேன். அதில் இசை செய்யுளிசை அளபெடை அல்லது இசை நிறை அளபெடை, அந்த அதில் வந்து உயிர் அளபெடை மட்டும் அந்த வீடியோவில் சொன்னேன். இப்போது இங்கே பாருங்கள், செய்யுளிசை அளபெடை. இப்போ பாருங்கள், வீணால் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழி அடைக்கும் கல். இப்போ இந்த வீணால் படா இந்த இடத்துல பாருங்க, ஒரு உயிரெழுத்து குறில் அளபெடுத்து வந்திருக்கிறது. இப்போது செய்யுளுக்கு ஒரு இலக்கணம் இருக்குது, வெண்பாவுக்கு ஒரு இலக்கணம். இயற்சீர் வெண்டலை, இயற்சீர் வெண்டலை. சரி, இயற்சீர் வெண்டலைன்னா மாமுன் நிறையும் விளமுன் நேரும் வரணும். இயற்சீர் வெண்டலைக்கு மாமுன் நிறை விளமுன் நேரும். இந்த இது வராமல் வேற வந்ததுன்னா கெட்டு போயிடும், தலை கெட்டு போயிடும். இயற்சீர் வெண்டலைக்கு மாமுன் நிறையும் விளமுன் நேரும். மாமுன் நிறை வராமல் மாமுன் நேர் வந்ததுன்னா போச்சு. அதுக்காக தான் இது போன்ற ஒரு எழுத்தை சேர்த்து அளபடியை கூட்டி அந்த சீர் சரியாயிடும், சரியாக்குவாங்க. சரி, ஏற்சீர் வெண்டலைக்கு வந்து மாமுன் நிறையும் விளமுன் நேரும். வெண்சீர் வெண்டலைக்கு காய் முன் நேர், வெண்சீர் வெண்டலைக்கு காய் முன் நேர். இப்போ இதில் பாருங்க, படாமை, படாமை வந்து கரு விளம், கரு விளம், விளமுன் நேர். சரியாக இருக்குது, கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த ஆ வரலன்னு வச்சுங்களேன், இந்த குறில் ஆ வரலன்னா கரு கரு, இங்கே வந்து படா, படா என்பது நிறை, நிறை நிறையசை. இங்கே வந்து மை வந்து நேரசை, நிறையசை நேரசை, நிறை நேர், நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, புளிமா மா புளிமா, இதுக்கு வாய்ப்பாடு புளிமா. சரி, இங்கே நேரசை. இங்கே பாருங்க, நன்றாற்றின் நன், இது ஒரு குறில் ஒற்று நேரசை, நேரசை நேரசை வரக்கூடாது. செய்யுள்ள நேரசை நேரசை வரக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க, ஆ என்ற குறிலை சேர்த்துருக்காங்க. அப்போது நிறை நிறை நிறை, கரு விளம், கரு விளம், விளமுன் நேர். ஏர்சீர் வெண்டைக்கு மாமுன் நிறையும் விளமுன் நேரும். இப்போ விளமுன் நேர் வந்துச்சு, சரியாக போயிடும். அப்போ இதுக்குத்தான் செய்யுளிசை அளபடை அல்லது இசை நிறை அளபடை. ரெண்டு பேர் எல்லாம் ஒன்று, ரெண்டும் ஒன்று தான். செய்யுளுக்கு இசை கூட்டுது அல்லது இசையை நிறைக்குது. எப்படி எப்படி வேணாலும் சொல்லலாம்.
அப்போ வீணால் படாமை நன்றாற்றின் அஃதொரு வாழ்நாள் வழி அடைக்கும் கல். அப்போ இந்த ஆ வரலன்னா கெட்டு போயிடுது. அப்போ நம்ம ஒரு வெண்பா எழுதணும்னா இந்த இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் வரணும். அதில் வெண்பா வரலாம். அது வரலன்னா இது போல் ஒரு உயிரெழுத்து சேர்த்து அளபடியை கூட்டணும். புரியுதுங்களா? அப்போது எதுக்கு இது வருது அப்படின்னு பார்த்துங்க. செய்யுளிசை அளபெடை அல்லது இசை நிறை அளபெடை. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஞாபகம் பழக்கப்படுத்திக்கணும், மனப்பாடம் பண்ணிக்கணும் வெண்பாவுக்கு. இப்போ வெண்பாவினுடைய பொது இலக்கணம் என்ன? 4 அடிகளை உடையதாய் இரண்டாம் அடியின் இறுதிச் சீர் தனிச்சொல் பெற்று இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் பெற்று வரும். ஏசீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை. ஆனால் குறள் வெண்பா, குறள் வெண்பாவில் அதை வெண்பாவுக்கு வந்து கடைசியில் நாலு மலர் காசு என்ற வாய்ப்பாட்டில் முடியும். அது வந்து இயல்பானது. பாருங்கள், எல்லா குறள்லையும் வந்து கல், வாழ்நாள் வழி அடைக்கும் கல், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றி உலகு, இப்படி வந்து முடியும். நாலு மலர் காசு பிறப்பு அப்படின்ற வாய்ப்பாட்டில் முடியும். அப்போ நல்லா தெரிஞ்சுக்குங்க, செய்யுள் இசை அளபெடை அல்லது இசை நிறை அளபெடை. புரியுதுங்களா? அது இதை இந்த வெண்பாவுக்கு உண்டான இலக்கணத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏர்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை. ஏர்சீர் வெண்டலை மாமுன்னிறையும் விளமுன்னேறும், வெண்சீர் வெண்டலை காய் முன்னேறும். அது வரணும், இல்லைன்னா அது கெட்டு போயிடும். நன்றி, வணக்கம். kalvikkathavu சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ தொடர்ந்து போடுறோம். நம்ம தொடர்ந்து இப்போது இதுக்கு முன்னாடி இதே வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் நீங்கள் அந்த வீடியோ தொடர்ந்து பார்க்கும்போது அதில் சில செய்திகள் சொல்லாத செய்தி இதில் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்காக தான் திரும்பவும் அதே வீடியோ போடுறோம். நன்றி, வணக்கம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.